ஒரு தாய் குழந்தைய சுமக்குறாங்க. அந்த குழந்தைய சுமக்கிறது அவங்களுக்கு பாரமா எளிதான ஒன்றா? பாரம். தூங்கும் போது கூட அந்த கான்சியஸ் வேணும். ஒழுங்கா என்ன செய்ய முடியாது, தூங்க முடியாது. எழுந்து உட்கார்ந்துதான் திரும்பி என்ன செய்யணும், படுக்கணும். சாப்பிட முடியாது, நினைச்ச வேலையை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஆனாலும் தாய் என்றைக்காவது சலித்து கொண்டது உண்டா? அதை எப்படி அவங்க சுமப்பாங்க? சந்தோஷமா சுமப்பாங்க. ஏன் சந்தோஷமா சுமக்கிறாங்க? அது அவங்களுக்கு பாரம் தானே. ஏன்னா அவங்களுக்கு அந்த முடிவு என்னங்கிறது தெரியும். இது தற்காலிகம். என் குழந்தை முழுமையாக வளர்ந்தவுடன் என் கைகளில் அதை நான் என்ன செய்ய போறேன், பார்க்க போறேன். அந்த எண்ட் ரிசல்ட், அந்த முடிவு என்னங்கிறது அந்த தாய்க்கு என்ன செய்யும், தெரியும். அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா முடிவு என்ன அப்படின்னா, நீங்க தோற்று போக போறது இல்ல, நீங்க ஜெயித்தீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதோட முடிவு அதுதான். இந்த முடிவு நமக்கு என்னங்கிற சத்தியம் தெரியாததுனாலதான் நம்ம ஒரு புலம்பலோட, ஒரு பாரத்தோட, சோர்வோட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், சுமந்துகிட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.